Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம muttai Kurma தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம செய்ய போகிறோம். ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம muttai Kurma recipe நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இது கொஞ்சம் வித்தியாசமான முறையில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம தக்காளி அரைச்சி நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஒரு மூணு எண்ணம் தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி நான் கட் பண்ணி மிக்சி சாரில் சே எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டோம்னா போதும். எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிடுச்சு. நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, நாலு கிராம்பு, பெருஞ்சீரகம், கல்பாசி, ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நம்ம பெரிய வெங்காயம் நான் தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கி வரணும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். பாருங்கள், வெங்காயம் நமக்கு நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இன்னமும் நமக்கு கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக கொஞ்சமாக மல்லியலை சேர்த்துக்கலாம். நமக்கு வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் மசாலா பொடிகள் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன், சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். அடுத்ததாக நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கரம் மசாலா தூள் வந்து சேர்க்குறதுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். நம்ம சேர்க்காம கூட செய்யலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக அடுத்ததாக நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம மசாலா பொடிகள் எல்லாமே நம்ம பச்சையாக தான் சேர்த்துருக்குறோம். நமக்கு மசாலா பொடியோட பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். நம்ம ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம்.
நமக்கு மசாலா பொடிகளோட பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற நம்ம தக்காளி பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் போகி நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா பொறுமையாக நம்ம கலந்து விட்டுடலாம். நமக்கு தக்காளியுமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம நம்ம குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதக்கிறப்ப சேர்த்துருக்குறோம். பார்த்துட்டு போதுமான அளவு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நமக்கு நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற முட்டைகளை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு குருமா கொஞ்சம் நல்லா திக்காக வந்துருச்சு. இன்னமும் கொஞ்சம் நல்லா திக்காக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், நமக்கு குருமா திக்காவும் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சும் வந்துருச்சு. நான் ஒரு ஆறு எண்ணெய் முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வந்து லைட்டாக நம்ம மேல் பகுதியில் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணாமல் கூட அப்படியே கூட நீங்கள் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி சேர்க்குறப்போ நமக்கு அந்த மசாலா எல்லாமே நமக்கு முட்டையோடு நமக்கு சேர்ந்து சாப்பிட்றப்போ நல்லா டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நம்ம அந்த டைமில் வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டைகளை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நான் ஆறெண்ணா முட்டை வந்து வேக வச்சு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டைகள் வேணும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம முட்டைகள் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டோம். அடுத்ததாக ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே வேக வச்சுட்டு தான் நம்ம முட்டைகளை நம்ம சேர்த்துருக்குறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு முட்டை குருமா சூப்பராக ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான டேஸ்டியான முட்டை குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலி நம்ம வந்து மல்லியில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம்.
இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு முட்டை குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சூடான சாதத்தோடு நம்ம இந்த முட்டை குருமாவை சேர்த்து சாப்பிட்றப்போ நல்ல டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சாதத்தோடு மட்டும் இல்லை, நம்ம இட்லி தோசை கூட கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். புதுசாக பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.